நண்பர்களே, இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கக்கூடிய இடம் என்ன குணா குகை. சமீப காலமாக தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா அணி அத்தனை ஸ்டேட்டுகளையும் கலக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு குகை குணா குகை. கொடைக்கானலுக்கு கூட்டம் வருதோ இல்லையோ, ஆனா குணா அது என்ன குணா குகைக்கு ஏகப்பட்ட கூட்டம். இப்போ நீங்க அதை தான் பார்த்துட்டே இருக்கீங்க. அது என்ன மஞ்சள்
மஞ்சுமல் பாய்ஸ், மஞ்சுமல் பாய்ஸ்,
மஞ்சள், அது மஞ்சு என்னது மஞ்சுமல்ஸ் பாய்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு மலையாள படம்.
படம்
அதன் மூலமாக அங்க வந்து பயங்கரமான கூட்டம், பயங்கரமான கூட்டம்னா பயங்கரமான கூட்டம்.
100 கோடி ரூபா வருவாய், 100 கோடிக்கு மேல.
அங்கதான் நம்ம வந்து இப்போ நின்றுக்கிட்டு இருக்கிறோம். அங்க ஒரு பார்த்தீங்கன்னா பின்னாடி போர்டு தெரியுது. இப்போ உங்களுக்கு குகையை நம்ம காணிக்க போறோம். நீங்க அந்த குகையை கண்டிப்பா பார்த்துருங்க. கிட்டத்தட்ட 1.5 லட்சத்துக்கு மேல வீடியோ போட்டாச்சு குணா குகையை பத்தி. போமா போமா, அங்க பாருங்க, இதுதான் நம்ம மஞ்சுமல். இவன் தான் மஞ்சகாமால பாய்ஸ்.
இவதான் ஆக்ட்ரஸ், எல்லாம் நடிச்ச ஆக்ட்ரஸ்.
வாங்க வாங்க போமா, போ, வாங்க வாங்க. ஏய் 10 நிமிஷம் தான் வந்துட்டு போ. இப்போ நம்ம குணா குகை நோக்கி நம்ம நடந்து போயிட்டே இருக்கோம். அவ்வளவு நெருக்கடி கூட்டம், பார்க்கிங், ஒரே சத்தம். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு கூட்டம். குணா படம் பார்க்கறதுக்கு இந்த கூட்டம் கிடையாது,
குணா குகையை பார்க்க இவ்வளோ கூட்டம்.
குகைக்கு அவ்வளவு கூட்டம்.
மஞ்சுமல் பாய்ஸோட மிக அதிகமான கூட்டம்
கூட்டம். ஒரு படத்தினால, ஒரு சினிமானால ஒரு இடம் டெவலப் ஆயிருக்குன்னா அது இந்த இடம் தான்.
இந்த இடம் தான்.
பார்த்துக்கிடுங்க நம்ம உலக வரலாற்றுலேயே.
உலக நாயகன் கமலஹாசன் நடித்த
அதனால சினிமாவுக்கு உண்மையிலே சில ஆற்றல் இருக்கு, சும்மா கிடையாது சினிமாங்கக்கூடியது. இப்போ வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம விஜில் சார் இதே குணா குகைக்கு வரும்போது யாருமே இல்லையா? இல்ல இல்ல, ஆளே இல்லை.
ஆளே இல்லை, சும்மா வந்து பார்த்துட்டு போனேன்.
அப்போ தவறி,
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா ஏகப்பட்ட கூட்டம், கூட்டம் அலைமோது.
ஆமா, அப்போ வரும்போது அவர் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னா வீட்டு சாவியை உள்ள போட்டுட்டாரு. இப்போ அதை இறங்கி எடுப்பாரு. இறங்கி எடுப்பீல்ல சார்?
ஆமா,
சரி, நம்ம குணா குகைக்கு போகலாம் வாங்க.
இப்போது குணா குகைக்கு போய்கிட்டே இருக்கிறோம்.
போய்கிட்டே இருக்கும்.
குழந்தைகள்லாம் வருது,
குழந்தைகள் ஒரு குரங்குகள் இடையே வருது,
மொபைலை தூக்கிட்டு போறாங்க.
கேமராவை தட்டி விட்டுறக்கூடாது, அதுதான் ஒரு முக்கியமான விஷயம்.
35 நிமிஷம் டைம் வந்துருக்காங்க.
வெளிச்சம் கொஞ்சம் குறவாதான் இருக்குது தானே? அடேங்கப்பா.
புஷ்பா படத்துக்கு வந்த கூட்டம் மாதிரி இருக்கு. லைட் பேச போறாங்க.
எங்கெல்லாம போறாங்க போண்டாங்க.
போ, அங்க போ, அங்க போ. குகைக்கு போறதும் ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நிறைய கரடு முரடான பாதையெல்லாம் தாண்டி தான் போக வேண்டியது இருக்கு. படிக்கல்லாம் நிறைய இருக்கு. என்ன உண்மையிலே ஒரு த்ரில்லிங்கான இடமா தான் இருக்கு. வாங்க இப்படி இப்படி போவோம். நிறைய குரங்கு இருக்கு. அந்த திரைப்படத்துல வரக்கூடிய அந்த மரம், இந்த விழுது, அதானே அந்த மரம்.
கொஞ்சம் மேலே வைக்காது. பசங்க யாரும் இல்லை. நம்ம கீழே இல்லைன்னா மேலே ஏறி இருக்கு போட்டோ.
எங்க? ஏய் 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 மேடம் மேடம், சரி, இன்னும் நம்ம நிறைய மேல போக வேண்டியது இருக்கு. அப்படிதானே?
ஆமா,
கேமராயே தான் ஆயிடக்கூடாது. இப்போ போவோம் போவோம், மெதுவா போவோம்,
வேண்டாங்க.
மேல போவோம்.
இவ்வளோ
ஏ தம்பி, ஏம்மா
பார்த்தல அவ்வளவு ஸ்பீட்ல வருதுன்னு பாத்தியாடா?
அதான் போட்டோ எடு, செல்ஃபி எடுங்க.
இங்க வா, வா தம்பி, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, நம்ம செல்ஃபி எடுப்போம், வா இங்க வா.
இங்க வாங்க, எங்க வாங்க.
கேமரா தட்டி விட்டுறாதானே என்ன பத்தியெல்லாம். தம்பி, இது எங்க, எந்த இடம் சொல்லு?
தெரியாது.
குணா குகை
தெரியாமையா பாத்துட்டு இருக்கா? குணா குகை.
குணா குகை.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கா நீ?
நான் சினிமடத்துல இருந்து வந்திருக்கேன்.
சின்னையம்பாளையமா? எத்தனை கிளாஸ் படிக்கா?
Third standard.
12th standard. Very good, நல்லா படி என்ன. போய் போய் பிடிச்சிக்கிட போய் என்ன.
12th standard. என்ன கீழே இறங்க போவோம், வாரம் போவோம். டைம் is over. 3 மணி, மணி 3 வை. இறங்க, பார்த்து இறங்க.
ஓ, குணா குகை இதுதான், என்ன இருக்குல்ல இதுதான்.
ஆமா,
போய் எடுத்துட்டு வருவோம், வரோம். எடுத்துட்டு வந்தாலும் கிளம்புவோம்.
குரங்கு தூக்கிட்டு போயிறாங்க மொபைல.
கம்பு இருக்கு, கம்பு மாதிரி இருக்கு பத்தியெல்லாம் வராது கிட்ட. ஆமா,
சரி.
பாருங்க மக்களே, என்ன கூட்டம், கூட்டமோ கூட்டம். சார் வாங்க.
குணாக்கே.
இதுதான் நண்பர்களே குணா குகை. இப்படி வரணும். இதுதான் குணா குகை. நீங்க பார்க்கக்கூடிய அந்த ஆழமான இப்போ கம்பி அழியெல்லாம் வச்சு தடுத்திருக்காங்க, ஏன்னா யாரும் தவறி உள்ள போயிடக்கூடாதுன்னு. இங்கதான் கமலஹாசன் வசனம் பேசினாரு. என்ன வசனம் பேசினாரு?
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல,
அதையும் தாண்டி சூப்பர் அப்படிங்கக்கூடிய வசனம்லாம் பேசி அன்னைக்கு படம் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, இன்னைக்கு ஏகப்பட்ட வியூஸ் தெரியுமில்ல வீடியோக்கெல்லாம்.
புனிதமான. ஆமா, இந்த பாட்டுக்காண்டி மஞ்சுமல் பாய்ஸ் படம் பாடு.
அந்த குகை தான். ஆமாம், வயர்லெஸ்.
இல்லாமவே
இதுதான் நம்ம குகையினுடைய அந்த ஒரு
வியூ
வியூ. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கேமராவை உள்ள போயிட்டுனா
செல்வா ஸ்டுடியோவில் ஒளிபரப்பப்படும் வீடியோ சில நாட்களில் விரைவில், மிக விரைவில்.
ஆமாம், நீங்கள் இந்த மாதிரிலாம் இந்த வீடியோ எடுப்போம்னு நினச்சி பார்க்கவே இல்லை. இதுதான் அந்த குணா குகை.
இப்பாட்ட வீடியோ இப்பாட்ட
அதுல அங்க வந்திருக்காங்க. காமராஜர் பாருங்க.
அவ்வளோதான் நண்பர்களே, முடிச்சுக்கிடுவோம் வீடியோவை.